ஒளியை குறித்து நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். எந்த ஒளி அப்படின்னா 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 14வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேடத்தை தரித்துக் கொள்கிறானே அப்படின்னு. இன்னைக்கு மெய்யான ஒளி அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் தான் நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். ஆனா அந்த ஒளியின் தூதனுடைய வேஷத்தை போலியாக உள்ளுக்குள்ள இருளின் ஆதிக்கத்தோடு இருக்கிற சாத்தான் ஒளியின் வேஷத்தை தரித்துக் கொள்கிறான். இவன் நிறைய விதத்துல நமக்கு வெளிப்படுவான். உதாரணத்துக்கு பைபிள்ல ஆண்டவர் சொல்லியிருக்கார், பரிசேயர்கள் வேதத்தை கற்று தேர்ந்தவர்களை பார்த்து அவர் சொல்றாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளே அப்படின்னு சொல்றாரு. நீங்க வெளியில பாக்குறதுக்கு பரிசுத்தமா உங்களை காட்டிக் கொள்றீங்க, அதாவது ஒளியின் தூதனை போல ஒளியின் வேடத்தை தரித்தவர்கள் போல நீங்க காட்டிக் கொள்றீங்க, வேதத்தெல்லாம் பேசுறீங்க, எல்லாமே பண்றீங்க. ஆனா உள்ளுக்குள்ள எலும்புகளும் சகலவித அசுத்தத்தினால நிறைந்திருக்கு, அதனால்தான் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைன்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை பாருங்களேன். அப்போ தேவன் நமக்கு ஒளியின் தூதனுடைய ஆவி அந்த வேஷத்தை தரித்தவர்களை குறித்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறோம் அப்படின்னு சொல்ற நிறைய பேரு சகல அசுத்தத்தினால உள்ள நிறைந்து வெளியில வெள்ளை பூசப்பட்ட வெள்ளை அடிக்கப்பட்ட சுவரை போல கல்லறையை போல தங்களை காட்டிக் கொள்றாங்க. அதனால இந்த அசுத்தத்தை குறித்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து மட்டும்தான். யோவான் ஸ்நானகன் சொல்றாரு, நான் ஒளி அல்ல, ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவன். கர்த்தரால அனுப்பப்பட்ட அப்போஸ்தலர்களுடைய வார்த்தைகள் இப்படிதான் இருக்கும். தன்னை மிகைப்படுத்தி நான் அப்படின்னு சொல்லி பேச மாட்டாங்க. என்னுடைய படிப்பு, என்னோட பேக்ரவுண்டு அப்படின்னு சொல்லி தன்னை ஒளியாக காட்டிக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். மாறாக உண்மையான ஒளியான இயேசு கிறிஸ்துவை சாட்சியாக அறிவிப்பாங்க. ஆனா இன்னைக்கு கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள ஊழியர்கள், கள்ள உபதேசம் பண்றவங்க, கள்ள கிறிஸ்துகள், இவங்க எல்லாமே எப்படின்னா தன்னை ஒளி என்று காட்டிக்கொள்வார்கள். நான் தான் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவர்கள் எதற்குட்பட்டவங்களா இருப்பாங்கன்னா இருளுக்குரியவர்களா இருப்பாங்க. நிச்சயமாக ஒரு மனிதனை அவங்களால நீதியின் பாதையில ஒளியின் பாதையில நடத்தவே முடியாது. நடத்தக்கூடியவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். தேவனால அனுப்பப்பட்ட ஒரு அப்போஸ்தலன், ஒரு ஊழியக்காரர், வேலை செய்யறவங்க தேவனுக்காக, இவங்க எப்படி இருப்பாங்கன்னா தன்னை மறைத்து தேவனை வெளிப்படுத்துவாங்க. அவர்கள் தான் உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரர்கள். இதற்கு மாறாக யார் வந்தாலும் அவர்கள் கள்ள ஊழியர்கள், வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள், ஒளியின் தூதனுடைய வேடத்தை தரித்து கொண்டவர்கள். இவர்களுக்கு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இவர்களுக்கு நம்ம கவனமா இருக்கணும். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுவார்கள். நம்ம வஞ்சிக்கப்பட்டோம்னா கனியற்றவர்களா மாறிடுவோம். இணைந்து தோட்டத்தை சுத்திகரிப்போம். தேவனுக்காக மிகுந்த கனிகளை கொடுப்போம். God bless you.